ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு மொட்டை போடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். Because இவ்வளோ நாள் ட்ரிப்புக்கெலாம் போயிட்டு வந்து போட்டுக்கலான்னு வெயிட் பண்ணோம். அவளும் ஒத்துக்க மாட்டேன்ட்டா, இப்போ தான் ஒத்துக்கிட்டா. ஸோ காலையிலே எழுந்து குளிச்சுட்டு பாப்பாவை நேராக எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற தோப்பம்மா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் முடியை கொஞ்சமாக முன் நுனியில் கட் பண்ணி போட்டுட்டு எங்கள் மொட்டையை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிவிட்டு நேராக வீடு பக்கத்தில் இருக்கிற சலூனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அங்கே ஒரு மொட்டையை போடுறதுக்கு எவ்வளோன்னு கேட்டால் இரநூறுவா சொன்னார். அதுக்கப்புறமா நூற்றம்பது ரூபா கொடுமான்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு பாப்பாவை விட்டுட்டு தம்பியை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பாப்பா மொட்டை போட்டுட்டு வந்துருச்சு. லீவு ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு போடலான்னு பார்த்தா ட்ரிப்பெல்லாம் முடிக்க லீவுக்கு போகிறதுக்கு ஊர் சுற்றுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது ஸ்கூலு. சரி ஓகே, மொட்டை போட்டுட்டு அவரே சந்தனம்லாம் அடித்து அனுப்பிட்டார். சந்தனம்லாம் தடவி சரி ஓகே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு தாப்பா பாப்பாவை குளிப்பாட்டி விட்டுட்டு, குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சந்தனத்தை ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு உடனே வந்துட்டு குளிச்சுட்டு வந்த உடனே சந்தனம் தடவி விட்டோம். அவள் குளிக்க போகிறேன்னு சொன்னாள். சரி ஓகே, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அப்படியே சந்தனம் தடவியே விட்டுருந்தாரு. அதோடயே நான் குளிக்க அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு வந்த உடனே நான் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் சந்தனம், அதை எடுத்து அவளுக்கு தடவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடவிட்டு தடவி விட்டதுக்கப்புறம் என்னத்துக்குன்னா அவளுக்கு வந்து இனிமேல் பாய் கட் தான் வேணுமா. ஏன்னா நாங்கள் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற வரலையும் பாய் கட் தான் கட்டியிருந்தோம் நானும் எங்கள் அக்காவும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அவளுக்கு குறு குறுன்னு இருந்திருக்கு போல். நானும் இனிமேல் பாய் கட் தான் கட் பண்ணிப்பேன் ஃபிஃப்த்து படிக்கிற வரலையும் சொல்லிட்டா. சரி ஓகே, நீ அப்போனா மொட்டை அடிக்கணும்னா ஓகே சொல்லிவிட்டு மொட்டைக்கு ஒத்துக்கிட்டா. ரெண்டு வாட்டி திருப்பதி போய் மொட்டை போடவே மாட்டேன்ட்டா. குலதெய்வம் கோயிலையும் மொட்டை போட மாட்டேன்ட்டா. சரி எங்கள் பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டா. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு பவுடர் அடித்து பொட்டு வச்சுட்டு இப்போது சந்தனம் தடவி விட்றேன். சந்தனம் தடவின உடனே சந்தனம் தடவிட்டு அவளே விளக்கேற்றி அவளே சாமி கும்பிட்டுட்டு அவளே வந்து நின்னா. அப்படியே ஜோராக இருந்தது. மொட்டை அடித்தா ஒரு அழகு, முடி வச்சுருந்தா ஒரு அழகு. என் பொண்ணு செம்மையாக இருந்தா. சரி ஓகே அடித்தாச்சு. முடி நெருக்கமாக வரல, அலசலாக இருந்தது. பட் லென்த்து வந்துச்சு, அலசலாக இருந்தது. சரி இதுதான் மூணாவது மொட்டை, சரி ஒன்று போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டோம். இன்றைக்கி வேலை இதுதான். சக்ஸஸ்ஃபுல்லாக பாப்பாவுக்கும் மொட்டை போட்டாச்சு. லீவு ஃபை லீவ் விட்டோடனே போட்டிருக்கலாம். பட்டு டை ஊரெலாம் சுற்றணும், மொட்டையோடு சுற்றினா நல்லா இருக்காதுன்னு தான் நாங்கள் போடல. இவ்வளோ லேட் ஆகிடுச்சி. இப்போ ஸ்கூலே ஓப்பன் பண்ண போகிறாங்க. எனிவே மொட்டை ஃபைனலி அடித்தாச்சு. எங்கள் பாப்பா லுக்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். அவள் எப்படி இருந்தாலும் என் பொண்ணு அழகு தான், அழகோ அழகு. விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டா அவளே. Thank you so much. Subscribe பண்ணுங்கள்.